வணக்கம் அன்பார்ந்த மந்த்ரா டிவி சேனல் நேயர்களே, நாம் ஜோதிடத்தில் பல்வேறு வகையான பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது கிரக சேர்க்கை பலன், நட்சத்திர சார பலன், நட்சத்திர பரிவர்த்தனை பலன், கோச்சார பலன், இப்படி நம்முடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி நமக்கு லக்ன பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்ம வந்து தொடர்ந்து பயணிப்போம். இந்த ஜோதிடத்தில் வந்து பன்னிரெண்டு பாவங்கள் தான் இருக்குது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேர் நிகழ்வுகள் அப்படின்ட்டு. அந்த நிகழ்வுகளுக்கு இந்த பன்னெண்டுல இருந்து தான் நாம் பிரித்து எடுக்கணும். ஒம்பது கிரகத்திலிருந்தும் பன்னெண்டு பாவத்திலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலிருந்து இந்த பலன்களை வந்து சார்ட் அவுட் பண்ணுற வேலை தான் ஜோதிடருடைய வேலை. அப்போ நமக்கு நுணுக்கமாக பார்க்கணுங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு வந்து நமக்கு சொல்கிற விஷயம். அப்போ ஜோதிடத்தில் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை நுணுக்கமாக பார்க்கறதுங்கிறது என்ன அப்படின்னா, பகுத்து பார்க்கறது, அப்டிராக்டாக பார்க்கறது. இப்போ ஒரு ஊருன்னு சொல்கிறது எப்படி, ஒரு வீதின்னு சொல்கிறது எப்படி, நம்ம வீடு ஒரு டோர் நம்பர்னு சொல்கிறது எப்படி, அந்த வகையில் பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஒவ்வொரு பாவத்தையும் வந்து நுணுக்கமாக உள்ளுக்குள்ள கரெக்டான இடத்த தெரிந்தெடுத்து டிகிரி பிரகாரம் பார்க்கறது தான் இந்த முறை. அதனால் தொடர்ந்து என்னுடைய ஜோதிட பதிவுகளில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண பண்ண தான் அதனுடைய விளக்கம் புரிய வரும். நம்முடைய விதி என்பது இந்த முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே விதிக்கப்பட்டிருக்கு. அது ஆல்ரெடி ஃபிக்ஸடு. அந்த ஸ்டாண்டர்டை வந்து நம்ம தெரியாமல் பயன்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆசைப்பட்டது, நம்முடைய மனம் சிந்திக்கிறது, இதையெல்லாம் வந்து நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் நாமளே செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்படி செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஜோதிட முறைகளை கையாண்டுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் நமக்கு மிஸ்டேக் ஆகாது, ஒரு ரிவர்ஸ் போக வேண்டியிருக்காது, ஒரு விஷயத்தில் ஃபெயிலியர் ஆகாது. அப்படி நாம் இந்த ஜோதிட முறையை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ரிஷப லக்ன அன்பர்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் ஒரு சுப பார்வையில் பதினைந்து பன்னெண்டு நாட்களுக்கு இருக்க போகிறாங்க. பதினைஞ்சாம் தேதி வரைக்கும், நாலாம் தேதியிலிருந்து. ஸோ இந்த அக்டோபர் நாலு முதல் அக்டோபர் பதினைந்து வரை சுக்கிரன் நமக்கு ஆறாம் வீட்டில், நம்முடைய லக்னாதிபதி ஆறாம் வீட்டில் உட்கார்றாரு. அந்த ஆறாம் வீடுங்கிறது நம்ம வேலை பார்க்குற இடம், நமக்கு மறைமுகமான எதிரிகள் இருக்கிற இடம், அதே போல் நமக்கு ஒரு சர்வீஸ் சம்மந்தப்பட்ட பெனிஃபிட்டை கொடுக்குற இடம், பண வரவு, தொழில் அந்தஸ்து இதையெல்லாம் கொடுக்குற இடம். உடல் சார்ந்து எடுக்கும்போது உடல் உபாதைகள், நோயை குறிக்கிற இடம். சுக்கிரன் அப்படின்னா சுகர் சம்மந்தப்பட்டதை எடுத்துக்கலாம், கிட்னி சம்மந்தப்பட்டதை எடுத்துக்கலாம், சுரப்பிகள் சம்மந்தப்பட்டது எடுத்துக்கலாம், தைராய்டு மாதிரி. அதே போல் கடன், கடன் சார்ந்த விஷயங்கள், எதிர்பார்க்கிற கடன், கொடுக்கல் வாங்கல், அதுக்கும் சுக்கிரன் சம்மந்தப்படுறார். லோன் எதிர்பார்க்கறது, லோன் பணமாக கிடைக்கிறதுக்கும் இந்த ஆறாம் இடம் வேலை செய்யும். இப்போ சுக்கிரன் வந்து குருவனுடைய சாரத்தில் போகிறார். குரு நம்மளுக்கு எட்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி. இந்த எட்டு பதினொன்னுங்கிறது ரிஷப லக்னத்துக்கு எப்பவுமே குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத குறிக்கும். அந்த வகையில சுக்கிரன் வந்து நமக்கு பொருளாதாரம் சார்ந்த நன்மைகளை கொடுக்கறதுக்கு பலமா இருக்காரு. அப்ப இந்த குருவனுடைய சாரத்திலேயே செவ்வாய் கிரகம் நமக்கு மிதுன ராசியில குருவனுடைய இன்னொரு நட்சத்திரமான புனர்பூசத்துல ரெண்டாம் வீட்டுல போறதும், சுக்கிரன் ஆறாம் வீட்டுல போறதும், தொழில் சார்ந்த பாவங்கள்ல இந்த ரெண்டு பேரும் நம்மளை சி அதாவது சுப விளைவா நமக்கு பா ஒரு பார்வை கொடுக்குறாங்க, அந்த ஸ்தானத்துக்கு பலத்தை கொடுக்குறாங்க. அப்ப ரெண்டாம் இடம்ங்கிறது என்னன்னா சேமிப்பு பணம், கையிருப்பு பணம். ஒரு தொழில் மூலமாக தான் நம்ம தொழில் பணத்தை வந்து வளர்க்க முடியும். வேலையில சம்பாத்தியம் மூலமாகவும் சர்வீஸ் மூலமாகவும், சொந்த தொழில் செஞ்சோம்னா அந்த தொழில் மூலமாகவும் அந்த ரெண்டாம் இடம் வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும். அங்கே இருக்கிற குருவாக செவ்வாய் வேலை செய்கிறாரு, ஆறாம் இடத்துல குருவாக சுக்கிரன் வேலை செய்கிறாரு. இந்த குருங்கிற புள்ளியில இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த ரெண்டு பாவங்களை டெவலப் பண்ணுது. அப்போ வேலைக்கு நல்லா இருக்கு, பணவரவுக்கு நல்லா இருக்கு, தொழிலுக்கு நல்லா இருக்கு. அதுலேயும் வந்து இப்போ நவீன கருவிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, கட்டடம் சம்மந்தப்பட்டது, கருவிகள் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் செவ்வாய்க்காரகன். விவசாயத்துக்கு கூட செவ்வாய் வந்து பூமிக்காரகன், நல்லா டெவலப் பண்ணுவார். இப்போ குரு வந்து பெரிய தனத்துக்கு உரியவர். அப்போ அவருடைய நட்சத்திரத்தில் இணையிறதுனால நமக்கு பண வரவு வந்து பல்காக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கும். அதே மாதிரி தான் சுக்கிரனுடைய அமைப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, சொகுசான ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, உணவு உடை மருந்துன்னு சொல்கிறது ஆறாம் பாவம். இப்போ நீங்கள் மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்யூட்டரு சம்மந்தப்பட்டு மெடிக்கலில் வேலை செய்கிறாங்க, மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன் இது மாதிரி நிறைய செய்கிறாங்க. அதே மாதிரி மெடிக்கல் ஹாஸ்பிட்டாலிட்டியும் வந்து அங்கே ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நர்சிங்கு, ஃபார்மசிங் இது எல்லாத்துக்குமே சூட் ஆகும். அந்த வகையிலையும் சுக்கிரன் வந்து பலத்தை கொடுக்குறாரு. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேரும் பொழுது பொதுஜன தொடர்பு மூலமாக நமக்கு பணம் வரவு அதிகமாகிறது, வளர்ச்சி அதிகமாகிறது.
சுக்கிரன் டெக்ஸ்டைலை குறிக்கிறது. நவீன ரகமான ஆடைகள், அணிகலன்கள், ஆபரணங்கள், நகைகள் வேலைகளில் ஈடுபடுறவங்க எல்லாத்துக்கும் சிறப்பை கொடுப்பாரு. சுக்கிரன் வந்து கலைத்துறை சம்மந்தப்பட்டவர், சினிமா துறை சம்மந்தப்பட்டவர், அது சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டை கொடுப்பாரு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை, வாய்ப்பாட்டு, மியூசிக்கு இது எல்லாமே நம்மளுக்கு இன்வால்வ் ஆகும். அப்படிப்பட்ட சுக்கிரன் நம்ம லக்னத்துக்கு, ரிஷப லக்னத்துக்கு நாலாம் இடத்துல பூர நட்சத்திரமாகவும், எட்டாம் இடத்துல பூராட நட்சத்திரமாகவும், பன்னெண்டாம் இடத்துல பரணி நட்சத்திரமாகவும் இருக்காங்களே ஒழிய, அவங்க இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு பங்களா மாதிரி வீடு கட்டுறது, ஒரு கார் வாங்குறது, ஒரு க கட்டட தொழிலில் வந்து நம்ம பில்டர் பில்டர்ஸாக இருக்கிறவங்க ப்ரொமோஷன், டெவலப்மெண்ட் இதெல்லாம் நல்லா இருக்கும். வீடு சார்ந்த கடன் அமைக்கிறது, கடன் எதிர்பார்க்கறது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால் வளர்ச்சிகள் நன்றாக இருக்கு. இப்போ பணம் சேமிப்பில் கவலையே இல்லை, டெவலப் ஆகும், நல்லா இருக்கும். தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் நமக்கு பெருசாக உதவாது. இப்போ வந்து தகவல் தொடர்பு அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு விளம்பரம் பண்ணுறோம், அல்லது ஒருத்தரை சந்திக்கலாம், ஒரு ப்ராஜெக்டை வந்து மூவ் பண்ணலாம், அவங்களோட ஒரு டைஅப் வச்சுக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அது தடையாகும். சிறு சிறு பிரயாணங்கள் கூட எதிர்பார்த்த நிலைமைக்கு ஒர்க் ஒர்க் அவுட் ஆகாது. இந்த காலத்தில் அதை தவிர்த்துருங்க. இடமாற்றத்தை தவிர்த்துருங்க, ப்ராஜெக்ட் மாற்றத்தை தவிர்த்துருங்க. வீடு, வாகனம், கட்டடம் இது சம்மந்தப்பட்டது, வீட்டுக்கு தேவையான இன்டீரியர் டெக்கரேஷன், வீட்டில் ஆல்ட்ரேஷன் இது எல்லாமே நல்லா பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தைகள் அமைப்புக்கும் சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய புகழ் வளரும், அவங்க டேலண்ட் டெவலப் ஆவாங்க, அவங்களால நமக்கு பெருமை கிடைக்கும், அவங்களுடைய லக்கும் நமக்கு வேலை செய்யும். உடல் உபாதைகளில் மட்டும் நம்ம என்ன கவனிக்கணும்னா, நமக்கு நோய் சம்பந்தப்பட்ட கிரகமாக சுக்கிரனோ செவ்வாயோ வரும்பொழுது நம்ம ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் திசாபுத்தி அந்தரம் பீரியடு நடக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் ஹாஸ்பிட்டலைசேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குருவும் வந்து இனிப்பு கிரகம், சுக்கிரனும் வந்து இனிப்பு கிரகம். அதனால் சுகர் சம்மந்தப்பட்டது, ஜீரண உறுப்புகள் சம்மந்தப்பட்டது, கிட்னி சம்மந்தப்பட்டது, சுரப்பிகள் சம்மந்தப்பட்டதுன்னு பார்த்துக்கணும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நமக்கு பன்னெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி, அதனால் தொற்று நோய்கள் சம்மந்தப்பட்டதையும் பார்த்துக்கணும். அதை வந்து ஹெல்த்தில் அந்த ப திசாபுத்தி ரீதியாக பாதிக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த கணக்கில் எடுத்துக்கணும். கணவன் மனைவி உறவுல வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். ஏன்னா நம்ம வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் வந்து கொஞ்சம் முன்கோபத்தை உண்டு பண்ணும்.
அட்டமாதிபதி சாரம் வேற வாங்கியிருக்காரு செவ்வாய். அப்போ என்னன்னா ஒரு துடுக்குத்தனமான பேச்சு, குதர்க்கமான பேச்சு, நம்மளா பேசுறதுல அவங்க காயப்பட்டுருவாங்க. அதனால ஒரு கருத்து வேறுபாடுகள் இன்க்ரீஸ் ஆகும், ஒரு கோபங்கள் உண்டாக்கி இது பண்ணிடும். இப்போ நம்மளுக்கு லக்னாதிபதியே போய் ஆறுல இருக்காரு. அதனால ஏதோ ஒரு வகையில் மறைமுக எதிரிகள் தொல்லை உருவாகும். அந்த விதத்துல கணவன் மனைவி தாம்பத்தியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே சமயத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நல்லா வருது. பூர்வீக சம்பந்தப்பட்ட காரியங்கள் அதுக்கு வந்து சில ஹெல்ப்புகள் கிடைக்கும். இப்போ பூர்வீக ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று அங்கே பிரிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ஹெல்ப்புகள் கிடைக்கும். தந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு சரியாகி போயிடும், வளர்ச்சி கிடைக்கும். தெய்வ அனுகிரகமும் அப்படி வந்து சின்ன சின்ன ஒரு தடங்கல்களுக்கு பிறகு நல்லா வந்துடும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும், வளர்ச்சியாக இருக்கும். அதில் இந்த மாதிரி நவீன ரகமான தொழில்கள் செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நவீன சொகுசு கார்கள்லாம் நல்லா டெவலப் ஆகும். உங்கள் அமைப்புக்கும் எதிர்பார்த்த அமைப்பு, நம்மளுடைய மூத்த சகோதர வகை, நண்பர்கள் வகை, இதில் எல்லாம் கொஞ்சம் சிக்கல் இருக்கும். அதனால் அதிகமாக ஈடுபாடு வச்சுக்காதீங்க. நம்ம எதிர்பார்ப்புகள், கற்பனைகளை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம எக்ஸிஸ்டிங்காக செய்கிற தொழிலில் வந்து பிரமாதமாக ஓடும். புதுசாக ஒரு எதிர்பார்ப்பு, புதுசாக உறவுகள் ரீதியாக எதிர்பார்ப்பு, ஒரு ஆசாபாசங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். செலவுக்கு மூலதனத்துக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. இந்த ரெண்டு கிரகமும் நல்லா சப்போர்ட்டாக தான் இருக்குது. இந்த வகையில் இந்த சுக்கிரன் செவ்வாயை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.